இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் easy chicken chukka recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து டைம் இல்லாதவங்க சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக அதை செஞ்சுக்கலாம். ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிரும். அதுக்கு வந்து நல்லா சிக்கனை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கரம் மசாலா 1.5 ஸ்பூன், கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் நம்ம வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு பேன் சூடானதும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு இன்றைக்கி நான் 2 பெரிய சைஸ் ஆனியனை இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விடுங்க. உப்பு தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா இந்த மாதிரி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா சிக்கனையும் சேர்த்து இந்த நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாத்துலேயும் எண்ணெய் ஆனியன் நல்லா கோட் ஆகட்டும். இது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை எடுத்து அதை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் மேலே தூவி விட்டு ஒரு லிட்டு போட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இதை மூடி வச்சு அதுக்குள்ளேயே நல்லா குக் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.